நம திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சி மாநகரத்திலே வீற்றிருக்கும் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ மாகாளேஸ்வர சுவாமி ஆலயத்திற்கு வந்து சுவாமி திருவடிக்கு நீங்கள் அன்புடன் பக்தியுடன் கொடுத்த இந்த இலுப்பை எண்ணெயும் திருநீரும் சமர்ப்பிக்கின்றோம். உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறணும்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய. அன்பர்களே, இன்றைக்கு காஞ்சிபதியில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அற்புதமான இந்த திருத்தலத்தில் இது வந்து பிரவாஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் உள்ள இறைவனுக்கு நீங்கள் அன்புடன் கொடுத்த இந்த இலுப்பை எண்ணெயும் விபூதியும் சமர்ப்பணம் செய்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பர்களே, காஞ்சிபுரம் நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவடிகளுக்கு நீங்கள் பக்தியுடன் கொடுத்த இந்த இலுப்ப எண்ணெயும் திருநீரும் சமர்ப்பிக்கின்றோம். சுவாமி திருவடியிலே உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் சேவிக்கிறோம். நீங்கள் எல்லோரும் வளமுடன் நலமுடன் வாழ பிரார்த்தனை செய்கின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, காஞ்சி மாநகரத்திலே கோனேரிகுப்பம் கிராமத்திலே ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வர பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். இத்தலத்து இறைவனுக்கு நீங்கள் தந்த இந்த இலுப்பை எண்ணெயும் திருநீரும் சமர்ப்பிக்கின்றோம். இந்த தீபத்தொண்டு செய்ய உதவி அன்பர்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த சுவாமியின் திருவடிகளை உங்கள் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து அனைவரும் வாழ்க வளமுடன் என்று வேண்டிக் கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. பக்த கோடிகளே, அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சி மாநகரத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ மச்சேஸ்வர சுவாமி திருவடிகளுக்கு நீங்கள் அன்புடனும் பக்தியுடனும் சமர்ப்பிக்கும் இந்த இலுப்ப எண்ணெயும் திருநீரையும் வழங்குகிறோம். சுவாமியின் அருளாலே நீங்கள் எல்லாம் நீடூழி வாழணும், ஆரோக்கியமாக இருக்கணும், உங்கள் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறணும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, இன்றைக்கு காஞ்சி மாநகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ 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 நகரேஸ்வர சுவாமி திருவடிகளுக்கு இந்த இலுப்ப எண்ணெயும் திருநீரும் சமர்ப்பித்து பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றி கொடுக்கணும் இறைவன் என்று வேண்டிக் கொள்கிறோம். இந்த இறைவன் நகரேஸ்வரர் காஞ்சி மாநகரத்தை ஸ்தாபித்ததாக அந்த பெயர் அவருக்கு நகரேஸ்வரர் என்று வந்திருக்கிறது என்று புராணத்தில் சொல்லப்படுகிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பர்களே, இன்றைக்கு காஞ்சி மாநகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ சித்தீஸ்வர சுவாமி ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் பக்தியுடன் கொடுக்கும் இந்த இலுப்ப எண்ணெயும் திருநீரையும் சுவாமியினுடைய திருவடிக்கு சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. காஞ்சிபுரம் நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ வன்னீஸ்வர பெருமான் திருவடிகளுக்கு உங்களுடைய இந்த இலுப்ப எண்ணெயும் திருநீரும் சமர்ப்பித்து உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம. அனைவரும் வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். மாநகரத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மணிகண்டேஸ்வர ஆலயத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தில் உள்ள பெருமானுக்கு நீங்கள் பக்தியுடன் சமர்ப்பிக்கும் இந்த இலுப்பெண்ணையும் திருநீரையும் தருகின்றோம். சுவாமியிடம் உங்களுடைய நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
அன்பு பெரியோர்களே, பக்த கோடிகளே, காஞ்சிபுரம் நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ பசுபதேஸ்வர சுவாமி திருவடிக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த எண்ணெயும் திருநீரும் சமர்ப்பணம் செய்கிறோம். எல்லோருக்கும் நல்ல வாழ்வும் வளமும் நலமும் இறைவன் அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நமசிவாய வாழ்க.